ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வீட்டில் ஜெனின்னு ஒரு நாய்க்குட்டி வளர்த்துறாங்க. குட்டி போட்டிருக்குதுங்க. போட்டு ஒரு 2-3 நாள் ஆச்சு. இங்கே பாருங்க, கொண்டு வந்து இங்கே படுக்க வச்சிருக்கிறான். பக்கத்தில் வந்து அவங்க அம்மா விட மாட்டாங்க, குட்டியை தூக்கிட்டு போயிடுவேன்னு. எவ்வளோ அழகா 3 பையன் ஒரு பொண்ணுங்க. இன்னும் கண்ணு முளைக்கலீங்க. டி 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 அதுவே ஒரு வாரம் ஆகும். எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவ பாருங்க, எல்லாம் ஒரே கலரில் இருக்குது. எந்திரிக்கிறாங்க. தூக்கம் பாரு. எங்கே உங்க அம்மா? ஏய் அருவு டி டி ஆண்டி. குட்டி நாக்கு பாருங்க. அரு ஜெனி ஜெனி கூப்பிட்டா வந்துருக்கும். பக்கத்துல யாராவது வந்தா விடுவாளா? அவ்வளவுதான். ஜெனி இங்க வா, இங்க வா, பால் கேக்குது வா. இங்க பாருங்க, நடக்க முடியல. ஏ குட்டி ஜெனி. டி டி டி. நா, நா. ஏய், நா. நா, படி. கோ.